இன்னரே இல்லை சுத்தர.
ரெடி பண்ணுறீங்களா? என்னத்தை
என்னத்த
பேரன்பு கொண்ட பெரும் மதிப்புக்குரிய பாசத்தை அள்ளித்து கொண்டு தெளித்து கொண்டிருக்கின்ற என் உயிர் தமிழர்கள், ஆண் சிங்கங்களே, யோசிச்சு கை தட்டினேன், அந்த கிளம்பிட்டேன். இந்நேரத்தில் செல்ல தூக்குறேன்னா டொங்காசு கலையிறான். பசித்தோருக்கு உணவு அளித்து கட்டண புருஷனுக்கு கஞ்சி ஊற்றிட்டு மறுபடியும் எவ்வளோ மிச்சப்படுதோ அதை மட்டும் சாப்பிட்டு வாழ்க்கையை நடத்தக்கூடிய பொம்பளை வரம் சிரிப்பியில் வீட்டுக்காரருக்கு சோறு ஓட்டுட்டேன், நீ சாப்பிடுவியாத்தா? அவன் எங்கன்னா பிறகு தின்றுக்குருவேன், நம்ம தின்றுட்டு படுப்போம் அப்படின்னு நினப்பேன். அன்னை தெரசா ரூபத்தில் அமர்ந்திருக்கின்ற என் அன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கொஞ்சம் வால்யூம் வைங்கனே, பேசுகிறது கேட்கல, நல்லா இருப்பியோ கும்புறேன்னே. பேசுகிறது கேட்கலன்னு நான் சொல்லலை, எதிர்த்தாப்புல உட்காந்துற ஆளுக்கே கேட்கல. அப்புறம் நான் காலையில் போய் என்னையும் பேசக்கூடாது, நாடகமாக நடத்தினாங்க, ஊமை மயிராக பேசினாங்க, ஒரு மசுரும் கேட்கலேன்னு எங்களை சொல்லக்கூடாது. இப்போ my set super, ஏதோ ஒரு கோளாறு. இங்கே வடத்துக்கு வந்த மாடு சாணியை போட்டுருக்கு, அதேன் அதே பிரச்சனை. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் டூ மினிட், ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் அதை சொல்லி சொல்ல மாட்டேன். உண்மையிலே தமிழுடைய வீர விளையாட்டை பறைசாற்றினது யாருன்னா அந்த வீர தமிழர்கள் தான். உலக நாட்டுகளுக்கே பயங்காட்டினவன் யார்? தமிழன். தமிழன் நீங்கள் தாங்கய்யா. என்ன சந்தேகமாக இருக்குது, இது தமிழன்னா கேரளாவா நீங்கள்லாம்? இல்லை சோலாரில் வேலை ஆக்குற இந்திக்காரங்களா? தமிழன் தமிழன் நான் சொல்கிறேனே, உங்கள் வீட்டு பிள்ளையா நின்று ஒருத்தன் கோமாளி வாட்டு சொல்கிறானே, எங்கள் அண்ணன் தம்பி யாருமே கைதட்டலையே. என்னத்தை எங்கள் பாரு, என் தாய் வழியெல்லாம் கைதட்டுது. நன்றி தான், நன்றி தான். கைதட்டாத ஆளுகளை மண்ணை மாதிரி தூத்துங்க தான் நல்லா. அதுகளுக்கு என்ன, இந்த கொஞ்சம் நேரத்தில் நகண்டுக்கிட்டு ஊரே காலி பண்ணி போயிடும். இந்த நாடகம் என்ன நாடகம்னே தெரியாமல் சில பேர் வண்டி எடுத்துகிட்டு வந்துருப்பியே, எனக்கே தெரியாது என்ன நாடகம். நாடகம் வள்ளி திருமண நாடகம், அது முழுமையாக பார்த்தது. கா அவன் இப்படி அவன் காலில் விழுகிறேன், வால்யூம் கேட்கல. இந்த இங்கே இன்னர் மட்டும் வைங்க, நல்லா இருப்பியே.
என்ன பேசுறியா?
என்னப்பா
பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
என்ன சரி ரீசார்ஜ் பண்ணலடா, செல்லில் காசு இல்லை. ஏன்டா பேப்பாய மையன் எங்கன்னு இருக்கிறது கேட்கலையாடா? யார் பிள்ளைய பூரா சிரிக்குது. கேட்குதாத்தா? கேட்கல. வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க, நாளை அப்புறம் நடத்துவோம் நாடகத்தை. அப்பு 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 நீங்கள் ரெண்டும் பேசுறதுக்கு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு கிடையாது. ப்ளீஸ். ரெண்டு ஒம்பளை இங்கே பூலதிலே கிடக்காளுங்க, இப்படியே உட்காந்துருக்க. வள்ளியும் டான்ஸ் இருந்தா பத்தாவதுக்கு மருது மணி வேற அடிவட்டா நல்லா பாரு. அவன் இவர் அம்பளிப்பு காசை கையில் வச்சுக்கிட்டு எங்கள் அப்பு இருக்கிறாரு. என்ன கொடுங்க போ, அதுக்கு தானே வண்டி பெட்ரோல் என்ன விலை வைக்குது.
தம்பி எந்திரிச்சு உட்காருப்பா. உன் சின்ன வெதரை பார்க்கத்தே எவ்வளோ தூரம் வந்தனா. உண்மையிலேயே எங்களுடைய தாய் கிராமத்திலிருந்து இங்கே வந்திருக்காங்க. பிள்ளத்தி விழாக்குளம். என்னுடைய சொந்தங்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம். இவர் எதுக்கு நடக்கிறாரு? முள்ளு வட்டி அடங்கலை. ஏப்பா பேச வரும்போது பேச வரும்போது கமுதி பஸ் ஸ்டாண்டுக்கு எழுபது பேர் வந்து இப்போ ஒரு ஆளை காணாம். வாங்கப்பா கும்பிட்றேன். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தா நூறுரூவா தாளம் மிதக்குதாடா, பருப்பு வேகலையாடா. என்னத்த எனக்கு வீட்டுக்கு கூட கொண்டு போய் அழைச்சி கொண்டு வா. எப்பாய் இங்கே வா சித்தப்பா, இந்த மைக்கில் பேசு. நீ என் ஜீமியா மையன் இதில் பேசு. சுச்சி ஓடாமல் உன்னையெல்லாம் இன்னொரு சித்தியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்னத்தை டொங்காசு போட போற? சுச்சியை போட மாட்டேன், அப்புறம் எப்படி உன் கீராடை போடுவேன்?
சிமிலி சிவா முத்துக்கு முத்தாக பாட சொல்லி இரநூறுவா.
சிமிலி சிவா முத்துக்கு முத்தாக ராஜாக்கள் மாளிகையும் காணா. என்னடா அது பழைய ரேடியோவில் பாடின மாதிரி இருக்கு. நாலுகா மாப்பிள்ள எத்து பல்ல ஆறாம் முண்டை உக்கா முண்டை.
கவாலி என்ற மாரிமுத்து அவர்கள்
என்ன சிரிப்பு நோத்தா.
தேவர் பாடல் பாடியதற்காக அண்ணனுக்கு நூறுரூவாய் நன்கொடையாக வாரி வழங்கியுள்ளார்.
மூணு வாட்டுக்கு முந்நூறுரூவா. அதுக்காக நான் பாடலை. ஐயா பாட்டை பாட சொன்னால் ஐநூறு பாட்டு கூட பாடுவேன். எனக்கு இன்னைக்கு பருப்பு வேகலையே. எப்போ துண்டுது எடுத்தீங்களாப்பா? போட்டு விடுப்பா. குளிருக்கு நீங்கள் பொத்திட்டு போயிட்டு நாங்கள் முண்டமாக குளிக்கிறதோ. ஏ இதுக்கெல்லாம் ஏன்டா சிரிக்கிறியா நீங்கள்? சரி நீங்கள் சிரிச்சா பரவாயில்ல. ஏன் மாப்பிள்ளை பசும்பொன் ஆறா யூடியூப் சேனல் வெதர் அந்த உனக்கு அவ சிரிப்பை பாருந்தா. சரி நீ கத்திக்கம்பா நெல்லு. நீ கொலைகளுக்கு வந்தியா? என்ன அது? இது என்ன சேனல்ரா அது? சார்ஜ் இருக்கான்னு பாருங்கடா. அது எப்பாய் துண்டு போடுப்பா. உங்கள் அப்பளத்துக்குன்னு எழுதியிருக்கேன். நீ போ முத. அப்படித்தான் எழுதியிருக்க. உங்களை அப்பளத்துக்கு சிறுதுளி பி துரை பி நல்லிச்சாமி அம்மன்பட்டி இருப்பு தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து வந்து படி ராஸ்கல் நூறுரூவா கொடுத்துட்டா போகிறேன். இங்கே வா. ஏ வானே என்ன ஒரு முந்நூறுரூவா கொடு. இங்கே ஆறு மணி கொண்டிருக்கும் பெருங்கொண்ட பிறைத்தினி பையன் மகன்.
போடா பேப்பையம்மன்.
நன்றி. ஏன்னா இங்கே தான் உட்காந்துருக்கலாடா, இருட்டுக்குள்ள தெரியல. அன்பு தம்பி புதுக்கோட்டை, அவங்க அப்பாவுக்கு பழைய கோட்டை, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு அம்மன்பட்டி கிராமத்தார் சார்பாகவும் தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரையா வாரிசுகள் சார்பாகவும் பொன்னாடி ஒத்துக்கிறோம். இப்போ தாப்பா ஐநூறுரூவா பற்றியா கொடுத்த? யாருப்பா? சப்பானியா? சப்பல் என்ன வேறு மொட்டனாக்கா? சப்பலன்றியா சப்பா சொல்றியா என்னைய? நான் கூட சப்பி விட்டு வர்றேன், ஒரு நூறுரூவா சேர்த்து வாங்க, வேறு வழி இல்லை. ஏப்பா நீ வண்டி எடுத்துகிட்டு போய் கேட்டு வா, இல்லை காலைல தா தாலுகா ஆஃபீஸ் போவோம் வாங்க, பேரை பதினஞ்சு மாற்றி எழுதிட்டோம். அண்ணே சொல்லுவாங்க அலி. நல்ல மருது நினைவாக சப்பலு சப்பலு என்கின்ற முத்துராமலிங்க அண்ணன் சார்பாக அன்பாலயத்துக்காக வில்லாபுரம் சேங்கத்தேவர். நன்றி. இன்னும் யார் யார் பேருக்கு இன்னும்? ஏய் நீ அம்பளி கொடுக்க வந்தியா, காது ஊத்து பத்திரிக்கை அடிக்க வந்தியா? அத்தனை என் உறவுகள் சார்பாக அம்பளிப்பு. நன்றி. ஐநூற்றி ஒன்று போதும் ப்ரோ. அவர் சொல்லிட்டேன், அந்த நிற்கிறாள் வந்தேன் மணிகண்டேன் ஹார்மோனியம் அந்த மிருதங்க கப்ளிங் பண்ணிட்டேன். வேறு தாலி அம்மி ஊத்துனது மாதிரி. என் நாடகத்தில் பூரா பார்த்தீங்கன்னா ஆள் பூரா வெறுகு மாதிரியே இருப்பேன். அது முன்னாடி உட்காந்து நாலு பேரும் கஞ்சி அடிக்கிற மாதிரியே தான். பாப்பா பாப்பா உட்காருப்பா. அருள் ஏகே அருள் ஆல்ரவுண்டு மிருதங்க செல்வம். அங்கிட்டு தாளக்காரன் பேர் நீளமாக கண்டேன், முருங்கை மரமே ஒடிஞ்சு முளைச்சிரும்.
பப்புனாக நடிக்கும் எனது அன்பு அண்ணன் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அன்னார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நடைபெற்றப்படுகிறது.
அந்த மாதிரி
திருச்சுழி காவல்துறை அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
காவல்துறை வந்திருக்காங்களா?
இபி வயர்மேன் அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர் எந்த போஸ்ட் மரத்தில் ஏறி நிற்கிறாப்புலையோ. காவல்துறை வந்திருக்காங்களா? ஐயா வரும்போது துப்பாக்கி எடுத்துட்டு வாங்கய்யா, ஒரு ரெண்டு பேர்த்த சுடணுமையா. என்னப்பு மீனரி என்னைய மதி
நமது வேளாணூரணி விஓ அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அவருக்கு போத்தி விடுங்க.
என்னைய மதிக்கலையாப்பு? நான் என்ன ஊரில் வேப்பனத்து பறக்க வந்தவனா? நான் தாங்க பப்புனு. ஹலோ ஹலோ,
எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவருமான எம் கே ராதாகிருஷ்ணன் அன்னார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
இந்த துண்டை யார் எடுத்தா? விழா கமிட்டியா? இது தெரியும்ப்பா. கட்டி குளிக்கும் போது ஊர் ஊருக்கு பப்ளிக்கில் பிரசிடண்ட் பார்த்த வேலை தொட்டியை நடுவில் கட்டி வச்சுட்டார், பொம்பளையெல்லாம் போதுவே கட்டி குளிச்சா. அப்போ தெரிஞ்சிச்சாப்பா உனக்கு?
ஏய், இவங்க எதுக்கு தான் சிரிக்கிற தம்பி? காட்டி கொடுத்துறாதீடா. கிடாவெட்டி மறக்க முடியாது. பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனேன் இந்த ஊருக்கு. அதோட நாடகம் போடலன்றியா? ஒரு ஊரில் என்னைய கூப்பிடல. கிடாவெட்டி அம்மன்பட்டி இ மணிகண்டன் தெய்வ திருமகன் கே எஸ் ஆர் டிரான்ஸ்போர்ட் நூறு ரூபாய் அம்பளிப்பு. என்ன எழுதியிருக்கீனே தெரியல. தெய்வ திருமகன் சரி, கேஎஸ்ஆர் டிரான்ஸ்போர்ட் நூறுரூவா. ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிட்டு நூறுரூவா. நன்றி. இந்த பிள்ளத்தி எங்கள் அண்ணன் முத்தண்ணே வா. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனப்பறக்க ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, வீரன் தேவரையா வாராரு, தெய்வீக திருமகன் தான் வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனப்பறக்க ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, வீரன் தேவரையா வாராரு, எங்கள் மாவீர சித்தராக வாராரு.
வீரன் தேவரையா வராரு, எங்கள் மாவீரன் சித்தரையா வராரு.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு,
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வராரு.
சித்தர் தேவர் மகன் வாராரு, எங்கள் முக்குளத்து தந்தையாக வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனபரக ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, வீரன் தேவரையா வாராரு, எங்கள் சித்தரான தேவரையா வாராரு. ஏழைகளின் நாயகனா எங்கோ குலத்தில் பிறந்தவரா,
ஏகல் நாயகனா எங்கள் குலத்தில் பிறப்பவரா.
ஏழைகளின் நாயகனா எங்கள் குலத்தில் பிறந்தவரா, தெய்வீக திருமகன் தான் வாராரு, தெய்வீக திருமகன் தான் வாராரு, எங்கள் சித்தர் தேவர் மகன் வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனபரக ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, வீரன் தேவரையா வாராரு, எங்கள் மாவீர சித்தரையா வாராரு.
கை தட்டிகிட்டே இருக்கு எங்கள் அண்ணன், அதுக்கு மட்டும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. பொன்னாடை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய எத்தனை துண்டுகள் ஜவுளி கடையில் இருந்தாலும் நல்ல ரப்பான துண்டுகள் நூற்றி எண்பது இரநூத்தி இருபது. வெள்ளை துண்டு என்றால் நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
ஓயே
அந்த நாற்பத்தஞ்சு ரூபா துண்டை மொத்தமாக வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு போட்டது போக மிச்சத்தை எங்களுக்கு அளித்த மறக்க முடியாத கிராமம்.
ஓயே
ஓயே என்னப்பா விட்டு போடணும்னு வந்துட்டியா? ஓயேன்னு வேற மாதிரி சொல்றேன். அந்த மைக்கு என்னாச்சு? காலையில் காசு கொடுக்கும்போது குறைச்சி கொடு.
ஓயே
ஓயே இந்தா அவனை ஒரு அரை அரைப்பா நூறுரூவா தானே. இந்த கண்டாளிமை ஏற்று ஏற்று பேசுகிறா பெட்டிக்கார.
ஓயே.
ஏழு நீ அங்கேயே இது என்ன இதில் பேசுப்பா. அது கிஸ்டிங் லாங்.
ஆஹா.
ஹலோ நீ ஆஃப் பண்ணிக்கிட்டே நோனி மைனா இதை இது பண்ண.
திருச்சுழி காவல்துறை அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதில் ஒரு ஏட்டையா ஏழு அடியில் வந்திருப்பாரு. ப்ரோ இங்கே வந்துருங்க ரெண்டு பேரும். ஏ பங்காளி வர்றியா? எஸ்ஐ வீரன்ட்ட சொல்லி தரவா? இங்கே வா. இப்படி ஒரு ஆள் பிளாக்கில் சரக்கு ஓட்டுற ஆள் வீட்டு வாசல்ல என் பங்காளியை போட்டார் வீரனை எஸ்ஐ. அவன் ரெண்டு நாளாக வெளியே வரலையா. பங்காளி பங்காளி துண்டு வாங்க வாங்க பங்காளி. ஏ வர சொல்லுங்க. இதில் என்ன வைக்கப்படுறிய? கிராமம் மதிச்சு கூப்பிட்றாங்கல்ல. ஒரு ஆள் போதும்னா வா பங்காளி. துண்டு காடு கிடக்கு உனக்கு தெரியாது. உனக்கு துண்டு வந்தாதே. மதி மரியாதைக்குரிய திருச்சுழி சராகம் திருச்சுழி காவல்துறை அன்பு அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்துக்கிறோம். ஓகே பங்காளி. பங்காளி மேடையை ஒரு ஆளே பிரிச்சிருவேன். காவல்துறை அதிகாரியை பொறுத்தளவு நண்பர்கள் தான். அவருடைய பணியும் அவர் சேவையும் அழகாக செய்து கொண்டிருக்கிறார். வாழ்த்துக்கள் ப்ரோ. இதில் பூரா லைசன்ஸ் இல்லாத ஆளுங்க தானே கைதுனது. ஆனால் முத நம்ம சமாளிக்கலாம். திருச்சிலுக்கெல்லாம் போனோம்னா அந்த பாலத்துக்கு நிற்பாங்களா? பாலத்துக்கு நிற்பாங்க. அந்த பாவம் தொத்தங்கடைக்கிட்ட மறைக்கிறது. என் அப்பாவோட போய் அனுபவப்பட்டிருக்கேன். சிரிக்கிறேன் பாரு. முத நம்ம சமாளிக்கலாம். ஏய் லைசன்ஸ் இருக்காடா? ஆர்சி புக் இருக்காடா? இல்லைங்க பெரிய ஆஸ்பத்திரியில் பொண்டாட்டியை சேர்த்துருக்கேன். பிள்ளை பிறண்டு கிடக்கான். போலீஸ் என்ன கவக்கம் போட்ட கிளச்ச விடுவார். நடிப்பேன். எங்கள் அம்மாவுக்கு தொக்க எடுக்க போகிறேன், எங்கள் அம்மா பீங்கான முழுங்கிருச்சுன்ட்டுவேன். சரின்னு போலீஸ்கார பாப்பாங்க, ஏட்டியா பா ரொம்ப பிச்சைக்கார பையலா இருக்கேன், ஒரு நூற்றம்பது ரூபா போட்டவனா அடித்து வட்டி விடுங்க. நூற்றம்பது ரூபா நாளை போனால் ஒழுங்கா வரணும்டா, திருச்சூரில் புலந்தூரி முழந்து. சரிங்கய்யா. அங்கிட்டு போன உடனே போலீஸ்காரில் பார்த்து சீரட்டு அடிச்சுட்டு போவேன். ஆனால் இப்போ கண்டாலி மாட்டிக்கிடுவேன். இப்போ பயல ஊரா இளவட்ட பயல ஊரா மண்டையை தீ பிடிக்க வெட்டி இந்த தண்டி பைக்கில் திருச்செலிக்குள்ள கர் உரு ஊ ஆண்டு அப்படியா? ஏட்டியா இவனுக்கு ஒரு பாஞ்சாயிரம் போட்டு விடுங்க. டிஎன் நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு கிரிச்சு புடிச்சு கரைச்சு அவ்வளோதான். எவ்வளோ நீளம் ரசீது வந்துடும் பாஞ்சாயிரம். ஆனால் விற்கும் போது செத்தேன். விற்கும் போது வண்டியை எழுபதாயிரத்துக்கு விற்பேன். ஃபைனு மட்டும் ஒன்றரை லட்சம் இருக்கும். ஐயா உங்கள் வண்டி ஃபைனு மட்டும் ஒன்றரை லட்சம் இருக்கா? அப்படியா? ஒரு அரை அரை லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்குங்க, கொண்டாங்க, ஊற்றுங்க, சீனி அள்ளி போடுங்க, தீயை பொருத்தி விட்டு குப்பு குப்பு எரியும். வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா, வீரவேலு முருகனுக்கு அரோகரா.
ஓயே.